Britain Tamil Bhakthi தொலைக்காட்சியின் ஓர் அன்பான அழைப்பு. krishna jayanthi திருநாளை முன்னிட்டு Britain Tamil Bhakthi தொலைக்காட்சி என் வீட்டு கிருஷ்ண லீலைகள் என்ற சிறப்பு நிகழ்ச்சியை உங்கள் இல்லங்களுக்கு கொண்டு வருகிறது. உங்கள் வீட்டில் கொண்டாடப்படும் கிருஷ்ண ஜெயந்தியின் அற்புத தருணங்களையும் உங்கள் செல்ல குழந்தைகள் கிருஷ்ணர் வேடமிட்டு மகிழ்ந்திருக்கும் அழகான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தையின் பெயர் மற்றும் முகவரியுடன் புகைப்படங்கள் அல்லது வீடியோக்களை plus nine one seven three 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 six three three என்ற எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள்.
eight eight zero
அனுப்புவதற்கான கடைசி நாள் ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. நீங்கள் அனுப்பிய சிறந்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களின் தொகுப்பு எங்கள் சிறப்பு நிகழ்ச்சியில் இடம்பெறும். நிகழ்ச்சி ஒலிபரப்பாகும் நேரம் ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாலை ஆறு மணி, ஆகஸ்ட் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து காலை ஒன்பது மணி மற்றும் மாலை ஆறு மணி. இந்த krishna jayanthi நன்னாளில் உங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணரின் லீலைகளை உலகிற்கு அறிமுகப்படுத்துங்கள்.